வணக்கம் மக்களே. ஜிஎஸ்டியை பற்றி, சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பு முறை GST பற்றி ஒரு செய்தி படித்தேன். அது தொடர்பான சில சந்தேகங்கள், அதை பற்றி தான் இந்த காணொலியில் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். என்ன செய்தி அப்படின்னா, எப்பவுமே அந்த ஒவ்வொரு மாதமும் முடிஞ்சதுக்கப்புறமும் ஒவ்வொரு ஆண்டு முடிஞ்சதுக்கப்புறமும் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா, நிறையா நிதி அறிக்கைகள் இதெல்லாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஹாட்டஸ்ட் இயர், அதே மாதிரி இந்தியாவோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியாவோட ஜிடிபி வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பல டேட்டாக்கள் வரும். ஒவ்வொரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறமும் சரி, ஒரு இயர் முடிஞ்சதுக்கப்புறமும் சரி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய டேட்டாஸ் வருது. அதில் ஒரு டேட்டா படித்ததுக்கப்புறம் அதனால் எனக்கு எழுந்த சில சந்தேகங்கள், அதை தான் வந்து இந்த காணொலியில் பகிர்ந்துக்கிட்டு அதன் மூலம் எனக்கு தெரிஞ்சது சில தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த இதில் முடிஞ்சதுலேருந்து GST வரி வசூல், அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பு, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கு ஒன்று புள்ளி ஏழு ஏழு லட்சம் கோடி, அதாவது ஒன்று புள்ளி ஏழு ஏழு லட்சம் கோடி, ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் லட்சம் கோடி வந்து வசூலாயிருக்கு அப்படிங்கிற செய்தியை பார்த்தேன். இது வந்து கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விட ஏழு புள்ளி மூணு சதவீதம் அதிகம் அப்படிங்கிற செய்தியும் பார்த்தேன். இப்போ அதுபோக அந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஜிஎஸ்டியோட வரி வசூல் வந்து அரசுக்கு வந்து அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாதாரண பொருளோட விலை உயர்வதனாலேயே GST கூடலாம்னு இருந்தாலும் கூட, ஆனால் இது வந்து அது அடித்து, அதாவது இன்ஃப்ளேஷனை காட்டிலும் வந்து GST ரேட் வந்து அதிகமாக கூடுது. இப்போ இன்ஃப்ளேஷன் வந்து நாலு அஞ்சு பர்சன்டேஜ்னா கூட ஜிஎஸ்டியோடைய வரி வசூல் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ இது வந்து எங்கேயோ நாம் வந்து நம்ம தவறு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, இந்த GST கொண்டு வந்ததோட நோக்கமே வந்து என்ன அப்படின்னா, கேஸ்கேடிங் எஃபெக்ட், ஒரே பொருளுக்கு பல முனையில் வரி விதிக்கிறதை தவிர்க்கிறது, நுகர்வோரை பாதுகாக்கிறது அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் வந்துச்சே ஒழிய, ஆனால் அரசாங்கத்துக்கு வரி வசூல், இந்த நிதி ஆதாரம் த்ரூ டேக்ஸ் GST மூலம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் கிடையாது. இப்போ இதை பற்றி தான் இந்த சில கருத்துக்களை நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த GST வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதம் நினைக்கிறேன் அந்த GST டேன்னு கூட கொண்டு வருவாங்க. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்தியாவில் உள்ள அனைத்து இருபத்தொம்போது மாநிலங்களையும் ஏழு ஆறு யூனியன் பிரதேசத்துலேயும் GST கொண்டு வரப்பட்டது. GST வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டுலேருந்தே பல கமிட்டிகள்லாம் கொண்டு வரப்பட்டு, ஏன்னா அதுக்கு முன்னாடி பல டேக்ஸ்லாம் இருந்துச்சு. அப்போ பல கமிட்டிகள்லாம் கொண்டு வரப்பட்டு அது சட்டம் இயற்றப்பட்டு மாநிலங்களில் வந்து கருத்து கணிப்புலாம் ஏற்கப்பட்டு பாதிக்கு மேற்பட்ட மாநில சட்டமன்றத்திலலாம் இயற்றப்பட்டு பின்னாடி இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த GST வந்து பல வரிகளை வந்து மாற்றி, அதாவது sale tax, central excise duty, பல சர்வீஸ் டேக்ஸ், பல டேக்ஸ் உள்ளடக்கி கொண்டு வரப்பட்டது தான் இந்த GST. இந்திய GST வந்து நமக்கு வேணால் இந்தியாவுக்கு வேணால் புதுசாக இருக்கும்ல ஒழிய, உலக நாடுகள், முன்னேறிய நாடுகள், அமெரிக்கா, யூரோப் கண்ட்ரிகளுக்கெல்லாம் வந்து இது வந்து ஏற்கனவே அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமல்படுத்திட்டாங்க. அவங்க அமல்படுத்தினாங்க. ஆனால் அவங்களுக்கு நமக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரே டேக்ஸ், நம்ம சொல்ல முடியல, ஒரே நாடு ஒரே வரி வரி விதிப்பு முறை, அதான் வந்து ஜிஎஸ்டியோட முக்கியமான தாரக மந்திரம். போகிற காலத்தில் வந்து பல டேக்ஸ் எல்லாத்தையும் உள்ளடக்கி எப்படி GST வந்து ஒரு ஆறுக்கு மேற்பட்ட டேக்ஸை உள்ளடக்கியிருக்கோ, அதே மாதிரி மற்ற இந்த டைரக்ட் டேக்ஸ்லாம் கூட உள்ளடக்கி ஒரே டேக்ஸாக கொண்டு வரதுக்காகலாம் திட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜிஎஸ்டியோட அடிப்படை தாரக மந்திரம் ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ், ஒரே நாடு ஒரே வரி விதிப்பு முறை கொண்டு வரணும்னு தான் கொண்டு வந்தாங்க. வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சிங்கிள் ஸ்லாப் அஞ்சு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ். ஆனால் இந்தியாவில் வந்து நம்ம வந்து ஆறு அடுக்கு முறையாக ஸ்லாபாக கொண்டு வந்தோம். சரி விடுங்க. இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து நம்ம வந்து டேக்ஸ் இந்த GST கொண்டு வந்தது ஒரு புதுசு கிடையாது. ஏற்கனவே உலக நாடுகளில் ஏற்கனவே உள்ளதான். உலகத்திலே கடைசியாக அமல்படுத்தப்பட்ட GST நாடு, GST அமல்படுத்த நாடு வந்து இந்தியா தான். இப்போ இந்த GST வந்து ஒரு நல்ல வரப்பிரசாதமே சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ உள்ள காலகட்டத்தில் க கம்ப்யூட்டரைஸ்டு இந்த பில்லிங்னாலையும் சரி, டிஜிட்டல் பேமெண்ட்னாலும் சரி, ஒரு நுகர்வோர் வந்து ஒரு பொருளுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் அந்த கேஸ்கேடிங் எஃபெக்டில் வரி கட்டணும்னு அவசியமே கிடையாது. ஒரு உற்பத்தியாளர் ஒரு பொருள் உற்பத்தி செஞ்சு அது வந்து சேல்ஸ் விற்பனை ஆகிற வரைக்கும் அது பல கட்டங்களில் வரி விதிக்கிறத தவிர்க்கிறதுக்காக தான் வந்து நூறுரூவா உள்ள பொருள் முந்நூறுரூவா, கிட்டத்தட்ட இரநூறு பர்சன்டேஜ் வந்து வரியே ஆகுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த GST கொண்டு வரப்பட்டுச்சு. அது வந்து இந்த டிஜிட்டலைசேஷன் வேர்ல்டில் வந்து அது ஈஸியாகிடுச்சு. அது வந்து GST வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு திட்டம். வெளிநாடுகள்லாம் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி மத்திய மாநில அரசு வந்து ஒவ்வொரு ஆண்டு நிதி அறிக்கையிலுமே வந்து ஜிஎஸ்டிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேல் டேக்ஸு, அந்த வரி விற்பனை வரி வந்து அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி அது இதனால் மக்கள் வந்து அவதிப்படுறத மத்திய அரசு எல்லா மாநிலத்திலையும் இந்த சேல் டேக்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒருங்கிணைத்து கொண்டு வரப்பட்டதான் இந்த GST. அதில் மூணு வகையான tax, central tax, integrated tax, state tax அப்படின்னு சொல்லி மூணு வகையாக கொண்டு வந்தது இந்த ஜிஎஸ்டியோட ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நாம் வந்து இதில் என்னெல்லாம் தவறு செஞ்சுருக்கோம் அப்படின்னா அதுதான் இங்கே பிரச்சனையே. இப்போ வெளிநாடுகள்லாம் GST வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு ஸ்கீமாக போய்க்கிருக்கு. ஆனால் இந்த GST வந்து இந்தியாவில் அமல்படுத்துறதுலேருந்து பல வகையான சர்ச்சைகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. குறிப்பாக வந்து பொருட்கள் மீது அதிகமான வரி, பொருட்கள் வந்து அதிக ரேட்டு, அது இது விற்பனை வரி வந்து பொருளோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து அதிகமாகிறது. இதெல்லாம் வந்து இந்த ஜிஎஸ்டினாலையும் சரி, குறிப்பாக வந்து சிறு குறு தொழிலாளர்கள், சின்ன சின்ன பெட்டி கடை வச்சுருக்கவங்களாம் GST அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டு இருந்தாலும் அது வந்து பல இடத்துல அது வந்து உண்மையாக தான் இருக்குது. அதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உலக நாடுகளில் அது பல டேக்ஸ் இருந்தாலும் இந்தியா இந்தியா வந்து அதிகமான டேக்ஸ் வரியை அந்த GST விதிக்கு இருபத்தெட்டு பர்சன்டேஜ். இப்போ வெளிநாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமமே பதினெட்டு பர்சன்டேஜ் தான் வரி விதிக்கிறாங்க. அந்த பதினெட்டு பர்சன்டேஜுமே எல்லா பொருளுக்குமே கிடையாது, ரொம்ப குறைவான பொருட்கள் தான். ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து பெரும்பாலான பொருட்களுக்கு வந்து என்ன செய்கிறோம், பதினெட்டு பர்சன்டேஜ் இருபத்தெட்டு பர்சன்டேஜும் விற்கிறோம். மக்கள் கம்மியாக பயன்படுத்தக்கூடியதுக்கு தான் வந்து மற்ற ஸ்லாப் அஞ்சு பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ் விற்கிறோம். இதுதான் வந்து மிகப்பெரிய ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளா அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து கனடா போன்ற நாடுகளை வந்து GST பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ், சிங்கப்பூரில் வந்து GST வந்து ஒம்பது பர்சன்டேஜ், பங்களாதேஷில் பதினஞ்சு பர்சன்டேஜ், துபாயில் வந்து அஞ்சு பர்சன்டேஜ், இப்படிலாம் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் நாம் வந்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் இருபத்தெட்டு பர்சன்டேஜ்னு அதிகமாக வந்து இந்த ஆடம்பர பொருட்கள்லாம் விற்கிறோம். இப்போ அதனால தான் பார்த்திங்கன்னா துபாய் போன்ற நாடுகள்லாம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா நிறையா பொருட்களை இறக்குமதி செய்வாங்க. அது காரணம் இந்த மாதிரி அதிகமான வரி விதிக்கிறதா வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வைக்கப்படுது. அதே மாதிரி ஒரு பொருளுக்கு அதிகமான வரி விதிக்கிறதுனால அதிகமான வரி வருவாய் கிடைக்காது, அது கடத்தலுக்கு தான் ஒரு இதாகும். இப்போ பார்த்தீங்கன்னா அது அடிக்கடி பேப்பரில் ப படிப்போனா என்ன அப்படி போனோம்னா தங்கம் கடத்துறாங்க அப்படின்னு வரும், மதுபானம் கடத்துறாங்கன்னு வரும். அதே மாதிரி இ சிகரெட்டு, சைனாலேருந்து சிகரெட்டு அதிகமாக கடத்துறாங்க. இதெல்லாம் ஏன் கடத்துறாங்க அப்படின்னா இந்த வரி அதிகமான விதிக்கிறதா. ஸோ அதனால் அதிகமான வரி வந்து அதிகமான அதிகமான வரி விதிப்பு வந்து அதிகமான கடத்தலுக்கு தான் வரி வழிவகுக்குமே ஒழிய அதிகமான வருவாய்க்கு வழிவகுக்காது. அப்போ இதை வந்து முதல்ல வந்து ஆட்சியாளர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இது ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் யாச்சிட் ஒய்ஏடிஹெச் ஒய்ஏடிசிஹெச் இது வந்து சொகுசு கப்பல், அமெரிக்காவில் சொகுசு கப்பல் ரொம்ப ஃபேமஸாக ஓடிக்கிருந்துச்சு. அப்போ வந்து இதை தயாரிக்கிற நிறுவனத்துக்கு வந்து அமெரிக்கா அரசு வந்து அப்போ என்ன செஞ்சுன்னா பத்து சதவீதம் டேக்ஸ் விதிச்சாங்க. பத்து டே சதவீதம் டேக்ஸ் விதித்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிகள் வந்து மூணில் ஒரு கம்பெ மூணில் ஒன்று வந்து கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க இந்த அதிகமான டேக்ஸை பத்து பர்சன்டேஜ் அதிகம் விதிக்கிறனால. அதை தொடர்ந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து வேலையை இழந்துட்டாங்க. திருப்பி மூணே வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அந்த பத்து பர்சன்ட் டேக்ஸை வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா ரத்து செஞ்சுட்டாங்க. அப்போ அதிகமான வரி விதிக்கிறதுனால அதிகமான வரி வருவாய் கிடைக்காது, ஆனால் கடத்தலுக்கு இதாகும். இப்போ இதுக்கு சிறந்த உதாரணம் வழிவகுக்கும். இதுக்கு சிறந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் தான். தங்கத்தின் மீது இறக்குமதியை அதிகமாக வரி விதிக்கிறனால தான் கடலோர பகுதியெல்லாம் வந்து கண் தங்கம் வந்து அதிகமாக கடத்தப்படுகிறது. ஏன்னா இந்த வரியை தவிர்க்கிறதுக்காக. வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து ரிசார்ட்டுக்கு என்ன செய்கிறோம், அந்த மாதிரி கேளிக்கை விடுதிகளுக்கு வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் விதிக்கிறாங்க இந்த சு சுற்றுலா பயணிகள் வந்து இந்த மாதிரி ஒரு ரிசார்ட்டில் தங்குறதுக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா தாய்லாந்து, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளுக்கு போயிடுறாங்க. ஏன்னா அங்கே வந்து இந்த மாதிரி டேக்ஸ்லாம் கிடையாது. அதே மாதிரி கார்மெண்ட்ஸுக்கு வந்து நான் என்ன செய்கிறோம் அப்படின்னா அதிகமான டி GST இருபத்தெட்டு பர்சன்டேஜ் போடுறதுனால கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து இந்த க வேலை இழப்பதற்கான கார்மெண்ட் கார்மெண்ட்ஸ் ஆயத்த துணிகள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வந்து நம்ம வந்து அதிகமான வரி விதிக்கிறதுனாலையும் இந்த நிறுவனங்கள்லாம் மூடுற மாதிரி ஒரு நிலைக்கு தருது. ஸோ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் வந்து இந்த மாதிரி அதிகமான GST முறை தான். அதாவது ஜிஎஸ்டியோட அடிப்படையான நோக்கம் ஒரே நாடு ஒரே வரி விதிப்பு முறை தான். ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆறு அடுக்கில் நம்ம கொண்டு வரோம். ஜீரோ பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜ், பன்னெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், இருபத்தெட்டு பர்சன்டேஜ்னு ஆறு அடுக்கு முறையை வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஜிஎஸ்டியை விதிக்கிறோம். ஸோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய குறையாக ப பார்க்கப்படுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா GST கவுன்சில் கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் நடக்குது. இவங்க தான் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஜிஎஸ்டியில் என்ன பொருள் மீது டேக்ஸ் விதிக்கணும், எவ்வளோ விதிக்கணும், ஏதாவது குறைக்கணுமா கூட்டணுமா முடிவு பண்ணதா சொல்கிறாங்க. அதான் நடந்துருக்குன்னு சொல்லி இப்போ கூட பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் ஜெய்சால்மரில் நடந்துச்சு. இந்த GST கவுன்சிலில் இருக்கிறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முழுவதும் ஃபினான்ஸ் மினிஸ்டர், நிதியமைச்சர்கள், அவங்களுக்கு உரிய அதிகாரிகள் தான். இவங்க எல்லாருமே ஆட்சியாளர்கள். இவங்களுக்கு வந்து அரசாங்கத்தை ஆட்சியை வந்து ஸ்மூத்தாக நடத்தணும், எளிமையாக நடத்தணும், இயல்பாக நடத்தணும். அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து வரி வசூல் வந்து அதிகப்படுத்தணும். அப்போ அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா எப்பயுமே நுகர்வோரை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் நுகர்வோரே கிடையாது. இப்போ இதில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஜிஎஸ்டி கவுன்சிலில் எதிர்கட்சியும் சரி ஆளுங்கட்சியும் சரி எல்லாருமே இருக்காங்க. பீகார், கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா எல்லா மாநிலமும் இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ், நிதி அமைச்சர்கள் தான். அவங்க வந்து யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கப்படுறது கிடையாது. அப்படின்னா அதிகமான ஜிஎஸ்டினா எங்களுக்கு நல்ல அதே வருமானம் தான் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. ஆனால் இதில் நுகர்வோர், அந்த கன்சியூமர், பாமரனுடைய குரல் அங்கே ஒலிக்கப்படுறதில்ல. இப்போ அதுக்கு வந்து அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இது வந்து தன்னிச்சையாக சுயேட்சையாக செயல்படுகிறது. இவங்க வந்து சொல்லுவாங்க எல்லாமே யுனானமஸ், ஒருமித்த கருத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வரைக்கும் ஜிஎஸ்டியில் வந்து முப்பது இருபது முப்பதுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் கூடப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு கூட்டத்தில் கூட எந்த ஒரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி விதிக்கிறதுக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லாட்ரி டிக்கெட்டுக்கு மட்டும் தான் வந்துச்சு அப்படிம்பாங்க. அப்போ இது வந்து ஒரு பெருமையே கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே கூடுறது எல்லாருமே வந்து ஆட்சியாளர்கள், அது அமைச்சர்கள், அரசியல்வாதிகள். அவங்களுக்கு வந்து அதிக வருமானம் தேவை, அதிக வரி வருவாய் தேவை. அதனால் அவங்க வந்து எந்த விதமான விதி எந்த விதமான எதிர்ப்பு தெரிவிக்க போகிறது கிடையாது. அந்த இடத்துல ஒரு சாமானியனோ வேற ஒரு அமைப்போ இருந்துச்சுன்னா அவங்க வந்து இதுக்கு வந்து டேக்ஸ் கம்மியாக விற்கிறதுக்காக குரல் கொடுப்பார்கள். இதுதான் வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட். இப்போ சாதாரண பட்ஜெட்டு, இப்போ வர பிப்ரவரி மாதம் பட்ஜெட் தயாரிக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, நம்ம இந்த நிதியமைச்சர்கள் வந்து பல கூட்டத்தை நடத்துவாங்க. அதாவது அசோசாம், அதாவது சேம்பர் ஆஃப் காமர்ஸ், வணிகர்களுடைய கூட்டம், அதே மாதிரி பொருளாதார நிபுணர்களுடைய கூட்டம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டோட கூட்டம், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தொழிலதிபர்களோட கூட்டம், எல்லாருடைய அதுக்கப்புறம் மக்களுடைய மக்கள் கருத்துக்களை வந்து பட்ஜெட்டில் தெரிவிக்கலாம். இந்த கருத்துக்கள்லாம் உள்ளடக்கிட்டு ஒரு ரெண்டு மாதம் பட்ஜெட் தயார் பண்ணப்பட்டு அது பார்லிமெண்ட்டில் அமுல்படுத்த பார்லிமெண்ட்டில் சமீர் சமர்ப்பிக்கப்பட்டு அதை வந்து எல்லோரும் வாசித்து அதை பற்றி பேசி அதுக்கப்புறம் வந்து அது ஒரு பார்லிமெண்ட் குழுக்கு போய் அதுக்கப்புறம் தான் பட்ஜெட் வந்து நடைமுறைக்கு வருது. அதனால தான் வந்து அப்போ பா எந்த ஒரு இதுவுமே வந்து ச சுயேட்சையாக தன்னிச்சையாக வந்து என்ன செய்யறதில்ல, எந்த ஒரு வரியும் விதிக்கிறதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து எந்த விதமான இந்த மாதிரி பார்லிமெண்ட் பொருள் எதுவுமே இல்லாமல் இந்த கூட்டத்தில் மட்டும் கூட்டி என்ன செஞ்சாங்க, சுயேட்சையாக தன்னிச்சையாக முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் வருது. அப்போ ஜிஎஸ்டியோட ஆரம்பகட்ட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாடு ஒரே வரி வரி விதிப்பு முறை. உலக நாடுகள் எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்தியாவில் தான் இந்த அஞ்சு கட்டம் ஆறு கட்டம் இந்த வரியை விதிக்கிறனால தான் பொருட்கள் மீதான அதிக அதிக வருவாய் விதிக்கப்படுகிறது. ஒன்றே ஒன்று தான், அதாவது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு டைலாக் தான், ஒரு வண்டு ஒரு மலரிலிருந்து தேனை உரியும் போது அந்த மலருக்கு எந்த விதமான பாதிப்பும் சேதாரமும் டேமேஜும் உருவாகக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த மலருக்கு டேமேஜ் சேதாரத்தை உருவாக்குச்சுன்னா அடுத்த முறை அந்த வண்டால் அந்த மலரிலிருந்து தேனை உறிஞ்ச முடியாது. இது வந்து நான் சொல்லலை, இது வந்து முத முதல்ல மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் மெட்ராஸ் பிரசிடென்சியுடைய மாகாண முதல்வராக பதவியேற்கல அவர் சேல் டேக்ஸ் அப்படிங்கிற விற்பனை வரி இந்தியாவிலே முத முதல்ல அறிமுகப்படுத்தது தமிழ்நாடு தான். அப்போ அவர் வந்து சொன்ன வார்த்தை தான். நமது நிதியமைச்சர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அதனால் அவங்களுக்கும் இது புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.